கட்டி தானே எடுத்து கொடுத்தாங்க, அது ஏன் கிழிச்சு சுடிதார தச்ச இப்போ?
ஆமா, கிழிச்சு சுடிதார் கிழிச்சாதானே சுடிதார் தைக்க முடியும். கிழிக்கல, அவங்க கட் பண்ணி தைச்சாங்க. இப்போ நான் கட்டிக்கல போட்டுட்டு இருக்கேன். இப்போ என்ன உனக்கு?
ஏன் இருக்கிற அந்த மொத்தமா இருக்கிற புடவை எல்லாத்தையும் போயிட்டு தச்சிக்கோ, அப்படியே போயிட்டு போ. உனக்கு புடவையே கட்டாது என்பது.
இது மட்டும் இல்ல.
ஓ, நீ வந்து இங்க இருக்கிற இருக்கிற எல்லாரையும் கெடுத்துக்கிட்டு இருக்க நீ. உன்னைய பார்த்தா எல்லாம். நான் கேட்கிறேன், அந்த லேடிக்கு என்ன வயசு? ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. அது எதுக்கு சுடிதார் போட்டு சுத்துது? காரணம் யாரு? நீ. என்ன கிளம்பிட்டியா?
ம்,
எப்போ வருவ?
முடிஞ்சோன்னு
ஏது இந்த ட்ரெஸ் உனக்கு?
தச்சேன்.
தச்சியா?
ம், நல்லா இல்ல?
ஏய், இது எங்க அம்மா கொடுத்த புடவை தானே?
நல்லா இருக்கா இல்லையா? ஆமா.
புடவையை கிழிச்சு சுடிதார் தச்சுக்கிட்டியா?
உன்னை விட நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல.
ஏய், அறிவு கட்டவல, ஒருத்தவங்க பாசமா பர்த்டேக்கு எடுத்து கொடுத்தா இந்த சுடிதார.
ஏன் என்ன? ஏய், பாசமா எடுத்து கொடுத்தா.
ஏ, அறிவு இருக்கா இல்லையா உங்களுக்கு எல்லாம்? எது என்ன இருக்கிற புடவை எல்லாம் சுடிதார் தச்சு வச்சிருக்கீங்க?
ஏன் இதுல என்ன அறிவு இருக்கா இல்லையான்ட்டு நல்லா தானே இருக்கு பாரு, மாடலா தைச்சிருக்கேன்.
இது நல்லா இருக்கு. தலையெழுத்து உன்னைய வச்சுக்கிட்டு இது என்ன ஒண்ணும் புரியல எனக்கு.
ஏன் இப்ப என்ன தலை இதுக்கெல்லாம் என் தலையை வச்சுக்கிற?
ஒரு புடவை உனக்கு வாங்கி கொடுக்குறாங்க, அதை கிழிச்சா இப்ப எங்க அம்மா மனசை கிழிச்சா மாதிரி தானே?
கிழிச்சு எனக்கு குப்பை தொட்டிலையா போட்டேன், தச்சு தானே போ.
நீ குப்பை தொட்டில போட்டுருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பேன் நானு.
சரி
எங்க அம்மா உனக்கு எதுக்கு எடுத்து கொடுத்தாங்க புடவைய?
கட்டிக்க.
கட்டி தானே எடுத்து கொடுத்தாங்க, அது ஏன் கிழிச்சு சுடிதார தச்ச இப்போ?
ஆமா, கிழிச்சு சுடிதார் கிழிச்சாதானே சுடிதார் தைக்க முடியும். கிழிக்கல, அவங்க கட் பண்ணி தைச்சாங்க. இப்போ நான் கட்டிக்கல போட்டுட்டு இருக்கேன். இப்போ என்ன உனக்கு?
ஏன் இருக்கிற அந்த மொத்தமா இருக்கிற புடவை எல்லாத்தையும் போயிட்டு தச்சிக்கோ, அப்படியே போயிட்டு போ. உனக்கு புடவையே கட்டாது என்பது.
இது மட்டும் இல்ல, இன்னும் ரெண்டு தச்சு வச்சிருக்கேன் இதே மாதிரி.
ஓ,
நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லு.
அதான் உனக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா? அதை உனக்கு என்ன அது இப்போ?
ஏய், என்ன இதுக்கு போய் திட்டி?
இது என்ன நைட்டி மாதிரி தைச்சு வச்சிருக்க, சுடிதார் மாதிரி தைக்க சொன்னா இது என்ன கீழே பரலுது இப்படி?
இது அம்ப்ரேலா மாடல்.
அம்பர்லா மாடலா?
ஆமா, ஃப்ராக் நல்லா இருக்கா?
ஓ, இப்ப மழை பெஞ்சா இதை போட்டுட்டு போனா நனைய மாட்டியா நீ?
அந்த அம்ப்ரேலா கிடையாது, அம்பர்லா.
ஆ, அம்பர்லாவா?
ஆமா.
நான் காகர்லா கேள்விப்பட்டிருக்கேன், நட்வர்லா கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன அம்பர்லா?
ஆ, இதெல்லாம் உனக்கு தெரியாது, இதெல்லாம் ஃபேஷன், இப்படிதான் போடணும்.
இது இது ஃபேஷனு.
ஆமா.
ஏ, ஃபுல்லா மூடி இருக்கு பாத்தியா?
ஏண்டி பிரியாணி போடுற பேசன் மாதிரி இருந்துகிட்டு இதெல்லாம் ஃபேஷன் சொல்றியே, என்னடி இதெல்லாம்?
எல்லாம் கவர் ஆயிருக்கு பாரு.
உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்காடி? ஒருத்தவங்க பாசமா உனக்கு ஒருத்தர் புடவை எடுத்து கொடுத்தா அதை கிழிச்சு இப்படி சுடிதார தச்சு விட்டு எங்க அம்மா கேட்பாங்கல்ல, ஏன்டா உனக்கு பிடிக்கலையாடா நான் எடுத்து கொடுத்த புடவைன்னு சொல்லிட்டு.
பிடிச்சதுனாலதான் டாப்பா தச்சு போட்டிருக்கேன்னு சொல்லு.
நீ டாப்பா தைக்கல, தப்பா தச்சிருக்க.
ஏய், இதுக்கு மேல என்ன நல்லா தைப்பாங்க? நல்லா மாடலா தானே தைச்சு.
நீ போயிடு போயிடு. இப்போ உன் உன் பேச்சுல நான் தலையிட்டேன்னா சண்டை தான் வரும் உனக்கு எனக்கும்.
ஏ ரவி, சாரி என்னால கட்ட முடியல ரவி.
உன்கிட்ட பேசுறது
இது பாரு, ஒரு அஞ்சு நிமிஷம் மாட்டிக்கிட்டு அப்படியே வந்துட்டேன்.
இது புதுசா இப்போ ஒரு ட்ரெண்ட் ஆரம்பிச்சிருக்கீங்க நீங்க எல்லாம். இருக்கிற புடவையெல்லாம் கிழிச்சு கிழிச்சு சுடு சுடிதார் தச்சுக்கிட்டு கேட்டா சல்வாருக்கு.
சாரி கட்டினா காலில் தடுங்குது, காலில் தடுக்கி தடுக்கி விழுது, அதை இழுத்து இழுத்து பின் குத்தணும், பின் எடுக்க முடியல எனக்கு.
நீ ஏதாவது இப்போ நீ இப்போ நீ புடவை கட்டு சுடிதார் போடு, எனக்கு என்ன வந்தது?
சரி, இதுக்கு என்ன குறை?
நீ எப்படியோ போ,
என்ன குறை இதுக்கு சொல்ல?
எனக்கு என்ன? ஒருத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தியிருக்க, நாளைக்கு கண்டிப்பா எங்க அம்மா பார்ப்பாங்க. நீ வந்து இங்க இருக்கிற இருக்கிற எல்லாரையும் கெடுத்துக்கிட்டு இருக்க நீ. உன்னைய பார்த்தா எல்லாம். நான் கேட்குறேன், அந்த லேடிக்கு என்ன வயசு? ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. அது எதுக்கு சுடிதார் போட்டு சுத்துது?
ஏ
காரணம் யாரு? நீ.
உனக்கு என்ன பதினாறு வயசு பருவம் நினைப்பா?
ஏ சுடிதார் போடலாம் ஒரு தப்பா?
ஐம்பத்தி ரெண்டு வயசுல என்ன சுடிதாரு?
என் வயசு இருந்தாதான் சுடிதார் போடணுமா? எல்லாம் போடக்கூடாதா? மானத்தை மாறிக்கு எந்த துணி போட்டாதான் என்ன? இதுல என்ன குறை கண்டுபிடிச்சிட்ட நீ?
இல்லையா வயசுன்னு ஒரு அறி அறிவு.
வயசுக்கு ஏத்த மாதிரி
நான் கேட்கறேன், எங்க பேரு, ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் சுடிதார் போடலாம்யா.
பக்கத்து வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கிறாக்காக என்ன விட இருபது வயசு ஜாஸ்தி. அவங்களே அப்படி ஸ்டைல் பண்ணும்போது நான் இதெல்லாம் போட்டா என்ன?
யார் சொன்னா?
ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்தை பெத்தாச்சா, புடவை கட்டுங்க.
ஆ
அது என்ன நைட்டி போட்டுட்டு மார்க்கெட்டு போறது, நைட்டி போட்டுட்டு வெளில வந்து நின்று பேசுறது, சுடிதார் போடுறது, என்னது இதெல்லாம்?
சரி, ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல அறுபது வயசுக்கு மேல ஏன் நீங்க எல்லாம் டவுசர் போடுறீங்க, கட் பனியன் போடுறீங்க, அப்படி ஜிம் பாடி காட்டி நடக்கிறீங்க? வயசாயிடுச்சுல்ல, வயசாயிடுச்சுல, அடக்கிட்டு இருக்க வேண்டியது தானே? ஏன் லுங்கி கட்ட வேண்டியது தானே? அந்த பட்டாப்பட்டி டவுசர் போட வேண்டியது தானே? ஏன் அப்படி ஜிம் பாடி மாதிரி உடம்பு காட்டிட்டு நடக்கிறீங்க? ஏன் யூத்தா தெரியணும்னா சின்ன பையன் மாதிரின்ட்டு? உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
குத்தி காட்டுறியா ராதா?
ஆ குத்தி காட்டல, புரிஞ்சா சரி.
இப்ப நான் டவுசர் போட்டிருக்கேன்னு குத்தி காட்டுறியா ராதா?
என்ன
சரி ராதா, இனிமேல் ட்ரெஸ் விஷயத்துல நான் தலையிட மாட்டேன். நீ ட்ரெஸ் போட்டுட்டு போ, இல்லை சுடிதார் போட்டு போ, இல்லை புடவை கட்டு, சல்வார் கமீஸ் போடு, இல்லை நீ பேண்ட் சட்டை கூட, இல்லை ஜீன்ஸ் பேண்ட் கூட எடுத்து போட்டுக்கோ. நான் உனக்கு தலையிட மாட்டேன், சரியா?
சும்மா புடவை கட்டு புடவை கட்டு உயிரை எடுத்துட்டு இருக்க இந்த வெயில்ல.
சாரி, நான் பேசுனது மன்னிச்சிரு. நான் உனக்கு கேட்டது தப்பு தான்.
நான் ஒன்றும் தப்பு பண்ணல நீ என்னை திட்டுறதுக்கு. நானும் ஆசையா என் மாமியார் வாங்கி கொடுத்தாங்கன்ட்டா.
அதுக்காக புடவையை கிழிச்செல்லாம் சுடிதார் தைக்கிறதுலாம் தப்பு ராதா.
ஏ கிழிக்கலடா, இதுல ரெண்டு டாப் தச்சிருக்கேன், எது வேஸ்ட் ஆகல, கொஞ்சம் துணி இதுல
ஆ, அப்படியே எனக்கு ஒரு சட்டை தைச்சிருக்கலாம்ல, ரெண்டு பேரும் மேட்சா போட்டு போயிட்டு வந்திருக்கலாம்ல.
இதுல தச்சு போட்டுப்பியா?
போட்டு பண்ணி இது ஒரு ட்ரெண்டா நம்ம ஆக்கி விடுவோம்.
அப்ப இன்னொரு புடவை எடுத்து கொடுத்தாங்க.
நான் என்ன சொல்றேன், ஒரு புடவையை கட் பண்ணு, நீ ஒரு டாப்பு தைச்சிக்கோ, எனக்கு ஒரு சட்டை தைச்சு கொடுத்துரு.
ஆ
ரொம்ப அருமையா சொன்னீங்க கேப்டன். நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
சரி, அப்ப இரு, உங்க அம்மா ஏற்கனவே ரெண்டு எடுத்து கொடுத்தாங்களே, அதுல ஒரு சாரி இருக்கு, அதுல வேணா கிழிச்சு தச்சுக்கலாமா?
ஆ, கிழிச்சு எனக்கு ஒரு சட்டை தைச்சிக்கோ, நீ ஒரு சுடிதார் தைச்சிக்கோ, நம்ம அதை போட்டுட்டு போலாம், நல்லா இருக்கும்.
லூசே,
ஏய் சூப்பர், அது ட்ரெண்டிங் வந்து வரப்போகுது.
நீ வீம்புக்குன்னு என்ன கிண்டல் பண்றேன்னு நினைக்கிறேன்.
கிண்டல் பண்ணலடி, நீ நானும் ஒரு மிங்கிள் ஆயிடுவோம்.
ஏன் நல்லா இல்லையா? நிஜமா சொல்லு.
எதுக்கு நம்ம கிண்டல் பண்ணிக்கிட்டு?
ஏ நல்லா இருக்கா இல்லையா சொல்லு.
சூப்பரா இருக்கு. ஐயோ ஐயோ, என்ன புது ஃபேஷனா இருக்குது, நல்லா பண்ணிருக்க ராதா. நான் இப்ப டவுசர் பண்ணலாம்ல?
ஓ அப்படியா சங்கதி, நான் உன்னை கேட்டுட்டு படவா ராஸ்கல்.
ம்
அப்படியே மாறுற பாத்தியா?
நல்லா இருக்கிறதா?
நல்லா இருக்குல்ல, பியூட்டிஃபுல்லா இருக்கா?
பியூட்டி பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஆமா போ போ என்ன போ.
ம், வயிறு எரியிற மாதிரி தெரியுது. ஆ,
பொறாம
லைட்டா.
இவ மட்டும் நல்லா மாடல் மாடலா தச்சு போட்டுக்கிறாளே, நம்மளால ட்ரெஸ் எடுத்து தச்சு போட முடியலன்னு எரியுதோ?
அதுதான் சொல்றேன், ஒரு ஒரு புடவையை கிழிச்சனா ஒரு சட்டை தச்சு கொடு, சரியா? நீ நீ சுடிதார் தச்சுக்கோ, எனக்கு சட்டை தச்சு கொடுத்தானா இன்னொரு புடவை கிழிச்சு எனக்கு ஒரு பேண்ட் தச்சிரு. எதுக்கு நம்ம போய் துணி எடுத்துக்கிட்டு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற புடவையெல்லாம் தச்சு தச்சு நான் ஒரு பேண்ட் ஷர்ட் தச்சுக்கிறேன், நீ ஒரு புடவை தச்சு.
ஹலோ, இதெல்லாம் பழைய புடவை என்னால கட்ட முடியாதுன்றதெல்லாம் டாப் தச்சு போட்டிருக்கேன்.
ஆ
அதுக்குன்னு எனக்கு துணி எடுத்து தர மாட்டேன்னு சொன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோ. ஆ, எனக்கு பர்த்டே வருது, துணி எடுத்து தரேன், எனக்கு தொலைச்சிருவேன்.
சரி போ. ம்.